ஆந்திர மாநில துணை முதல்வர் நடிகர் திரு பவன் கல்யாண் அவர்கள் நேற்று திருப்பதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய செய்தி அனைத்து ஊடகங்களிலும் வெளியாகியிருக்கிறது. அந்த செய்தி அவர் பேசியது எங்களை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இன்றைய தமிழிந்து பத்திரிகையில், ஆங்கில இந்து உள்ளிட்ட அனைத்து பத்திரிகையிலும் அந்த செய்தி விரிவாக வந்திருக்கிறது. அதில் என்ன பேசுகிறார்னா, அமைச்சர் தமிழகத்தின் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒருமையிலே விழிக்கிறார். எப்போவும் முடிஞ்சு போன பிரச்சனையை இப்போ வம்புக்கு இழுக்கிறாரு. இரண்டாவதாக, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை சிறுபான்மை மக்களை குறிவைத்து வெறுப்பை விதைக்கும் வண்ணம் நேரடியாக பேசியிருக்கிறார். அவர் பேசின பத்திரிகை செய்தியை நாங்கள் புகாராக இணைத்து இன்று மதுரை கமிஷனர் அலுவலகத்திலே அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் அளித்திருக்கிறோம். அப்புகாரிலே இயேசு மற்றும் அல்லாஹ் குறித்து தவறாக பேசினால் நாட்டையே தீ வச்சு கொளுத்துறாங்க, ஆனால் நாங்கள் ஏன் கொந்தளிக்க கூடாது ராமரையோ கிருஷ்ணரையோ பேசுகிற போது அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் கேட்குறேன், இயேசுவையோ அல்லாவை பேசினா இந்த நாட்டை இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தீ வச்சு கொளுத்திட்டாங்களா? எப்போ நடந்துச்சு? எந்த தேதியில் நடந்துச்சு? என்ன பிரச்சனை நடந்துச்சு? அப்போ இவர் என்ன சொல்ல வராருன்னா, அதாவது ஒரு மதத்தில் உள்ள பிற்போக்குத்தனங்களை, சாதிய கட்டமைப்பை, வர்ணாசிரம கொடுங்கோன்மையை விமர்சனம் செய்தால் நாட்டை இந்துக்கள் தீ வைத்து கொளுத்தணும்னு சொல்ல வராரா? அவர் பேசியிருப்பது நேரடியாக பழைய இந்திய தண்டனை சட்டம் 153A கீழ் குற்றம், புதிய பாரதிய நியாய சன்ஹிதா புதிய தண்டனை சட்டம் பிரிவு 196 1A, 197 1D, 352வின் கீழ் நேரடியாக தண்டனைக்குரிய குற்றம். இரு மாநில மக்களிடையே தமிழ்நாடு மற்றும் ஆந்திர மாநில மக்கள் ஒற்றுமையோடு இருந்து வருகிறார்கள். இரு மாநில மக்களிடையே வெறுப்பை தூண்டும் விதமாக, பகையை உருவாக்கும் விதமாக பேசியிருக்கிறார்.
எல்லா மக்களும் இந்தியாவில் வந்து சமத்துவமாக மத நல்லிணக்கத்தை கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதுதான் அரசியல் சட்டத்தின் நோக்கம். அதை சீர்குலைக்கும் விதமாக இந்துக்களை இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்துவர்களுக்கு எதிராக தூண்டும் விதமாக இதை செய்திருக்கிறார். எனவே அவர் மீது உரிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி இன்று மதுரை கமிஷனர் அலுவலகத்திலே புகார் அளித்திருக்கிறோம். துணை ஆணையர் அவர்கள் எங்களிடம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். இந்த பிரச்சனையை பொறுத்தவரையும் நான் என்ன கேட்குறேன், திருப்பதி லட்டு பிரச்சனைக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் என்ன தொடர்பு சொல்லுங்கள். திருப்பதி லட்டு பிரச்சனையில் ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்தா அந்த நிறுவனங்கள் லட்டு தயாரித்த அதுக்கு நெய் கொடுத்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து நெய் கொடுத்த நிறுவனங்கள், நெய்யில் கலப்படம்னு சொல்கிறாங்க, நெய் கொடுத்த நிறுவனங்கள் இந்து நிறுவனங்கள். அங்கே அதை பரிசோதிக்கிற அதிகாரி இந்து. அங்கே திருப்பதி கோயிலில் சமையலறையில் இருப்பவர்கள் வைதீக பிராமணர்கள். 920 பேர் வேலை பார்க்குறாங்க. இதில் 720 பேர் வைதீக பிராமணர்கள் வேலை பார்க்கிறார்கள். 1715லேருந்து 300 வருஷமாக இந்த லட்டு தயாரிக்கிற வேலையில் இருக்கிறாங்க. ஒரு கலப்படமாக நெய் வந்தால் அதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பும் கடமை யாருக்கு இருக்குது? அங்குள்ள வைதிக பிராமணர்கள் கட்டுப்பாட்டில் தானே சமையல் அறை இருக்குது. அப்போ யார் மேல் நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கணும்? கொடுத்த நிறுவனத்தின் மீது, கண்டுபிடிக்க தவறிய அந்த வைதிக பிராமணர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கணும். கோயில் சில திருட்டு போச்சுன்னா அர்ச்சகருக்கு தெரியாமல் எப்படி போகும்? மற்றவனெல்லாம் குற்றவாளி ஆக்குறீங்க. ஆனால் வந்து அர்ச்சகருக்கு மறுநாள் போனாலே தெரியும், அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அவருக்கு தெரியாமல் எப்படி நடந்திருக்கும்? அதே போலத்தான் இந்த பிரச்சனையும். அந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் வேலை பார்க்கும் வைதிக பிராமணர்களுக்கு தெரியாமல் லட்டு பிரச்சனையில் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்கள் குறித்து பவன் கல்யாண் ஏன் பேச மறுக்கிறார்? அதான் நான் வந்து சனாதன வர்ணாசிரமம். நீங்கள் பார்ப்பனர்களை மேல்நிலையில் நிறுத்தி மற்றவங்களை குற்றவாளி ஆக்குறது, இங்கே இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்கள் எதிரியாக்குறது. இஸ்லாமிய கிறிஸ்துவர்கள் இதில் ஏதாவது ஒரு இடத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்களா? நீங்கள் அவங்கள வந்து பேசுகிறீங்க. ஒரு துணை முதல்வர் இருக்கார், இப்படி பேசுனா மக்கள் என்ன நினைப்பாங்க?